Welcome to உணவே மருந்து. நம்ம இன்னைக்கு இந்த பாலாடையை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை வந்து நம்ம எப்படி நெய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு மாதமாக சேர்த்து வச்ச பாலாடை மிக்சி ஜாரில் கொஞ்சம் ஆடை எடுத்திருக்கேன். அது கூட நல்லா குளிராக தண்ணி ஊற்றிக்கணும். இதை நம்ம அடித்து எடுத்துக்கலாம். மிக்சியில் நல்லா அடித்து எடுத்துக்கிட்டேன். வெண்ணெய் மட்டும் இந்த மாதிரி அழகாக திரண்டு வந்துருச்சு. இதுக்குள்ளே போட்டோன்னா இப்படி மிதக்கும். இப்போ இதை எடுத்து இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். தண்ணியை நம்ம அடுத்தால யூஸ் பண்ணக்கூடாது. இந்த தண்ணியை எடுத்து வச்சுட்டு புது தண்ணி தான் யூஸ் பண்ணணும். ஓரளவுக்கு அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. இப்போ இதையும் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதில் குளிர் தண்ணி தான் ஊற்றணும். குளிர் தண்ணி நம்ம கிட்ட இல்லை அப்படிங்கிறனால இப்போ 2 ஐஸ் டியூப்ஸ் போட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். மாதிரி மலாய் பண்ணும்போது முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னால், ரொம்ப குளிராகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப சூடாகவும் இருக்கக்கூடாது தண்ணி. அப்போ தான் கரெக்டாக பதமாக வரும். பாருங்கள், நல்லா வந்துருச்சு. பாருங்கள், நல்லா சூப்பராக மலாய் வந்திருக்கு. இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி இதை லைட்டாக வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. இப்போ நம்ம அடுப்பில் வச்சிடலாம் மலாய். பாருங்க பாருங்க, எவ்வளோ சூப்பராக பட்டர்லேருந்து நெய்யாக மாறிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. இதுக்கு கருவேப்பிலை போடணும். அது நல்லா பொரிஞ்சு வரும். பொரிஞ்சிருச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். பாருங்க, நல்லா பொரிஞ்சிருச்சு. இன்னொன்று பார்க்கலான்னா நம்ம கொஞ்சமாக ஜீரகம் போடணும். ஜீரகம் அப்படியே பொரிஞ்சு வரும். வந்துருச்சுன்னா ஆயிடுச்சுன்னு அர்த்தம். நல்லா வந்துடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஒரு கொஞ்சம் ஆற விட்டுட்டு நம்ம வடிச்சிடலாம். இப்போ நம்ம இதை ஒரு பாத்திரத்தில் வடித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம வடித்து எடுத்துக்கிட்டோம். பாருங்க, சூப்பராக கீ ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, எவ்வளோ சூப்பராக கீ நல்லா கட்டி பிடிச்சி போய் இருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா மணல் மணலாக எவ்வளோ சூப்பராக கீ ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you so much for வாட்சிங்.